இந்த இடம் பார்க்க பார்க்க திகட்டாத இடம். இந்த கனரா பேங்க்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே வந்துடும். ரெடில்ஸ்லேருந்தும் ஆறு கிலோமீட்டர், பக்கத்துலேயே கடைகள்லாம் இருக்குது. திருமுல்லை வாயிலேருந்தும் ஆறு கிலோமீட்டர் வரும். ஏழ்நூறுவா தாங்க. இதில் ஒரு பத்து சென்ட் வாங்கினாலே முப்பது லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் தான் வரும். ஒரு அஞ்சு சென்ட் வாங்கினீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் வருங்க. செம்ம இடம். உங்களுக்கு புழல் ஏரியோட அப்படியே பேக் சைடு நல்ல காத்தோட்டமாக இருக்கும். அதே சமயத்தில் நீர் வளம் நல்லாயிருக்கும், தண்ணி சூப்பராக இருக்கும், பொல்யூஷன் இருக்காது. ஏழ்நூறுவாய்க்கெலாம் இன்றைக்கி திருமுல்லைவாயிலேருந்து ஆறு கிலோமீட்டர்லேயும் ரெடில்ஸ்லேருந்து ஆறு கிலோமீட்டரில் கிடைக்கவே இல்லைங்க. நல்ல இடம், பக்கத்துலேயே வீடு இருக்குது, நீங்களும் வீடு கட்டலாம். நல்ல டெவலப் ஆகும். வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்கள், நானே வந்து இடம் காட்டுறேன். வந்து பாருங்கள், வாங்குங்க. நன்றி, வணக்கம்.